மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வாசன் கண் மருத்துவமனை and ASG கண் மருத்துவமனைகள் மற்றும் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுடன் நாடு முழுவதும் கேஷ்லெஸ் கண் சிகிச்சை வழங்கும் சிறப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஸ்டார் ஹெல்த் பாலிசி வைத்திருப்பவர்கள் இந்தியா முழுவதும் கேஷ்லெஸ் சிகிச்சை பெற முடியும். இந்த முக்கிய அறிவிப்பு நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் மூத்த பிரதிநிதிகள் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. வாசன் கண் மருத்துவமனை தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் கமல்பாபு, டாக்டர் சுரேந்திர பால், கண் நரம்பியல் நிபுணர் மற்றும் டாக்டர் பிரேம்குமார் மற்றும் ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தின் தமிழ்நாடு சீனியர் பிசினஸ் ஹெட் பாலாஜி பாபு, வினோத் பால் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. டாக்டர் கமல் பாபு செய்தியாளர் சந்திப்பில் கூறும்போது,
இன்னைக்கு ஸ்டார் ஹெல்த்தோட ஹெட் மிஸ்டர் பாலாஜி சார், எங்களோட டாக்டர்ஸ் டீம் ப்ளஸ் வினோத் சார் எல்லாருமே இங்கே இருக்கிறோம். இது மெயினாக என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து என்டையர் வாசன் எங்களோட 79 பிரான்ச்சஸ்மே ஸ்டார் ஹெல்த்தோட கஸ்டமர்ஸுக்கு வந்து ஒரு டைஅப் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். டில் மார்ச் 31 வரைக்கும், 2026 வரைக்கும் அவங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே, ஸ்டார் ஹெல்த் கஸ்டமர்ஸ், ஏஜென்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு இலவச கண் பரிசோதனை, ஃப்ரீ ஐ செக்அப் மற்றும் ப்ளஸ் கொஞ்சம் investigations and optical special discounts எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது மெயினாக வந்து எல்லாருமே கண்ணுனாலே கேட்ராக்ட் அப்படிங்கிற மட்டும் தான் நினைக்கிறாங்க. கேட்ராக்ட் மட்டும் இல்லை, கண் அதை தவிர கண்ணில் ப்ரெஷர், குளுக்கோமா, அதே மாதிரி கண்ணு இல்ல ரெட்டினா விழித்திரையில இருக்கிற டேமேஜஸ், சுகர்னால வர டேமேஜஸ், இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ கேட்ராக்ட் மட்டும் இல்லை கண்ணுங்கிறது நிறைய, அது வந்து குளோக்கோமாவா இருக்கட்டும், ரெட்டினாவா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே டேமேஜஸ் வந்து எண்ட் ஸ்டேஜ்ல தான் எங்களுக்கு பேஷண்ட்ஸே வராங்க. ஸோ எண்ட் ஸ்டேஜ்ல வரும்போது தான் இது சர்ஜரியோ இல்லாட்டி ரொம்ப கண் இன்ஜெக்ஷன்ஸ் இந்த மாதிரி தேவைப்படுது. ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே வந்துட்டாங்கன்னா ஐ ட்ராப்ஸ்லேயே நல்ல சுகர் கண்ட்ரோல் இருந்தாலே, ப்ரெஷரையும் குறைச்சி வச்சுட்டாலே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இந்த அவேர்னஸ்க்காக மெயினா எல்லாரும் நினைக்கிறது கண் செக்கப்னா என்ன, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கண்ணாடி தானே போட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது நிறைய உள்ள அதுக்குள்ள நிறைய டேமேஜஸ் வரக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்தே ப்ராப்பர் ஐ செக்அப் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஸோ இந்த ஐ செக்அப் வந்து ஃப்ரீ ஐ செக்அப், அதனால தான் எங்களோட 79 பிரான்ச்ல வாசன்ல என்டையர் ஸ்டார் ஹெல்த்தோட கஸ்டமர்ஸுக்கு இது வந்து நம்ம வந்து கன்சல்டேஷன் ஃப்ரீ ப்ளஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ டில் மார்ச் 31 2026 வரைக்கும் இந்த பெனிஃபிட் வந்து அவைல் பண்ணிக்கலாம். அது போக இப்போ நம்ம 80th branch இப்போ நம்ம சிம்மக்கல்ல சேதுபதி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல வர சண்டே 14th December open பண்றோம். So any branches of Vasan Star Health கஸ்டமர்ஸுக்கு they will benefit with all this offers what we have provided. Thank you, thank you. I am Dr. K. Kamal Babu. I am the CEO of Vasan Eye Care Hospitals.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.